இழந்து போன உறவு. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். 1 கொரிந்தியர் 15:22. ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் தம்முடைய சாயலிலும் ரூபத்திலும் சிருஷ்டித்தார். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களை தேடி வந்தார். ஆனால் மனிதனாகிய ஆதாமோ தனக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையான அன்பின் உறவில் நிலை கொண்டிருக்கவில்லை. கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின கனியை புசித்து இருவரும் பாவம் செய்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய விரோதியாயிருந்த சாத்தானுக்கு செவி கொடுத்து தேவனுக்கு துரோகம் செய்தார்கள். இதனால் அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டு பரிதாபமாய் வெளியே வந்தார்கள். ஆதாமிடமிருந்து ஆளுகையையும் அதிகாரத்தையும் சாத்தான் பறித்து கொண்டான். அவன் உலகத்தின் அதிபதியானான். பாவம் எத்தனை கொடூரமான விளைவுகளை கொண்டு வந்தது! வேதம் சொல்கிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏசாயா 59:2. இனி கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் மனுக்குலத்தையும் ஒதுக்கி விடுவாரோ? மனிதனும் தேவதூதனும் பாவம் செய்தார்கள். ஆனால் தேவதூதர்களுக்கு இரக்கம் கிடைக்கவில்லை. இன்னொரு சந்தர்ப்பம் தரப்படவில்லை. யூதா 1:6. ஆனால் மனிதனுக்கு கர்த்தருடைய கண்களில் மீண்டும் இரக்கம் கிடைத்தது. மீண்டும் கர்த்தர் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார். முதலாம் ஆதாம் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்பத் தரும்படியாக பிந்தின ஆதாமாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஏதேன் தோட்டத்திலே இழந்ததையெல்லாம் திரும்ப கொடுக்கும்படி அவர் கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வேர்வை சிந்தி ஜெபித்தார். அது மட்டுமல்ல, சிலுவையிலே தம் ஜீவனை கொடுத்தார். பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் மனிதன் இழந்து போன கர்த்தரோடு உள்ள உறவையும் நிலைநிறுத்தினார். மனுஷனால், அதாவது ஆதாமால் மரணமுண்டானபடியால் மனுஷனால், அதாவது கிறிஸ்துவால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவர் வருகையிலே அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். 1 கொரிந்தியர் 15:21, 22, 23. ஆதாமிலே இழந்த எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மறுபடியும் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபையின் சந்தர்ப்பங்களை தயவாய் தந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கண்கள் இழந்து போன உறவை திரும்பவும் நிலைநாட்டுகிற கிறிஸ்துவை நோக்கி பார்க்கட்டும்.